ஹாய் செல்லக்குட்டீஸ், நாங்கள் தான் உங்கள் குட்டி ஏஞ்சல்.
செலிபிரிட்டிஸ், நாங்கள் தான் உங்கள் குட்டி ஏஞ்சல். இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இன்னைக்கு கவலை மீன் குழம்பு, கவலை மீன் வறுவல் தான் செய்ய போகிறோம்.
ஏன்னாக்கா சண்டே ஸ்பெஷல்.
ஆமாம், சண்டே ஸ்பெஷல். போன வாட்டி எனக்கு மீனுக்கு வந்து நிறைய நல்ல கமெண்ட்டு, சூப்பரான கமெண்ட் எல்லாமே வந்தது. ஸோ ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, thank you. இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணும்போது தான் எனக்கு இன்னும் இன்ட்ரெஸ்ட்டாக ஏதாச்சும் செய்யணும்னு தோணுது. இன்றைக்கி மாங்காய்லாம் போட்டு நம்ம இன்னைக்கு மீன் குழம்பு வைக்க போகிறோம். ஸோ இந்த மீன் குழம்பு என்னோட மெத்தடில் நான் எப்படி வைக்கிறேன் அப்படின்றத கண்டிப்பாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போகிற ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகேவா?
ஓகே, வீடியோக்குள்ள போகலாம்.
வீடியோக்குள்ளே போயிடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
காலையிலேருந்து சாப்பிடல, அதனால கூழ் சாப்பிடுவோம், கூழ் குடிக்க போகிறோம். ரெகுலராக எப்பயுமே நாங்கள் குடிப்போம்.
தாத்தா வேற இந்த சட்னியே தான் தராரு, எனக்கு பிடிச்ச சட்னியே தர மாட்டாரு.
பசிக்கு இப்போதைக்கு சாப்பாடு செய்ய லேட்டாகும். அது வரைக்கும் நாங்கள் கூழாச்சும் குடிச்சிட்டு கொஞ்சம் தெம்பாக இருக்கலாமேன்னு தான்.
போன எத்தனை மணிக்கு போல?
இந்தா ஊறுகா.
ஓகே, இரு சாப்பிடலாம்.
ஓகே
எத்தனை மணிக்காக்கா?
ஓகே, கட் பண்ணுறேன். ஏ இங்கே வா, எங்கே போகிற? அவள் வந்து கழுவவே மாட்டாள், அவளுக்கு பிடிக்காது. எப்பயுமே நான் தான் கழுவுவேன். மீன் சிக்கனு எதாக இருந்தாலுமே நான் தான் கழுவுவேன். ஏன்னா அவளுக்கு வந்து பிடிக்காது, கழுவ மாட்டா. பார்த்தீங்களா, இது என்ன மீன்னா கவலை மீன். சூப்பராக இருக்கா? மீன் பொரிச்சிட்டு குழம்பு வைக்கணும். அங்கே வெளியில் ரெடி ஆகிட்டு இருக்கு. நான் வந்து இதை கழுவணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு மீன் குழம்பு செய்ய போகிறோம். அதுவும் என்ன மீன் குழம்பு தானே பார்க்குறீங்க? கவலை மீன் குழம்பு, வறுவல் ரெண்டையுமே செய்ய போகிறோம். நம்ம மீன் குழம்புக்கெலாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி சின்ன வெங்காயம் தான் போடுவாங்க, சூப்பராக இருக்கும். நம்ம சின்ன வெங்காயம், தக்காளி இதெல்லாம் நம்ம ஃபஸ்ட்டு உரிச்சி, பூண்டு எல்லாமே நம்ம வந்து கட் பண்ணி ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். ஓகேவா?
ஓகே, பூண்டு உரிச்சு கொடுத்துட்டு இருக்கேன் நானும்.
டக்கு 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 டக்குன்னு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி வேலை பார்த்தா தான் வேலை நடக்கும்.
சண்டே ஸ்பெஷல் இன்னைக்கு மீன்.
மீன் குழம்பு நாங்கள் எங்ககிட்ட வந்து அடுப்பும் இருக்குது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு காட்டணும், பிரைட்டாக இருக்கணும். வீட்டில் நீங்களே பார்த்துருப்பீங்க எங்களோட ஹோம் டூர்லாம். கொஞ்சம் வந்து நல்லா இதுவாக இருக்கும், இருட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் நான் இதில் வந்து பிடிச்சி வச்சுருந்தேன், அடுப்பில் பிடிச்சி வச்சுருந்தோம். சரி, இதை எல்லாருக்கும் காட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதுலேயே நம்ம இதுக்கப்புறம் வீடியோ எடுக்கலாம். ஏதாச்சும் செஞ்சோம், டிஃப்ரெண்ட்டாக செஞ்சோம்னா இதுக்கப்புறம் இதில் தான் வரும். ஓகே, சூப்பராக வரும். இப்போ வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது பூண்டு உரிச்சிட்டு இருக்காங்க. நானே எல்லாம் பண்ண முடியுமா?
நான் மீன் கழுவி கொடுத்தேன்ல.
ஓகே ஓகே, ஆல்ரெடி கழுவி தாங்க கொடுத்தாங்க. இங்கே வந்து சும்மா அது இது பண்ணிட்டாங்க, வேற ஒன்றும் இல்லை. நான் இன்னைக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் இருக்குது, மீன் குழம்புல மாங்காய் போட்டு சூப்பராக இருக்கும்.
போதுமா பூண்டு? என்ன போடணுமா?
பூண்டு அது ஃபுல்லாக போட்டுரு.
அவ்வளோ பூண்டா?
ஆமாம்,
குழம்பு கம்மியாக தான் நம்ம வைப்பேன்.
இவங்க பார்த்தீங்கன்னா வறுவல் தான் சாப்பிடுவாங்க, குழம்பு கம்மியாக தான் கேட்பாங்க. ஆனாலும் வேணும். பூண்டுலாம் நிறைய போட்டிங்கன்னா உடம்புக்கு நல்லது. ஸோ சேர்த்துருங்க.
குழம்பு வைக்கணும், வறுக்கணும். எனக்கு மீன் வறுத்தா தான் ரொம்ப பிடிக்கும். நான் அதிகமாக சாப்பிட்ருவேன். அதனால் எந்த மீனாக இருந்தாலுமே நான் வறுத்தா தான் சாப்பிடுவேன். பூண்டு விற்கிற விலைவாசியில் வேறு இவ்வளோ பூண்டு போட சொல்கிறான்.
ஒரு நாளைக்கு நல்லா சாப்பிடணும், வேற என்ன பண்ணுறது? ஸ்டவ் ஆன் பண்ணி செய்ய ஆரம்பிச்சிடலாம். எல்லாம் ரெடியாக இருக்கு, ஆன் பண்ணியாச்சு. குட்டிமா கொஞ்சம் நல்லெண்ணெய் அந்த எடுத்துட்டு வா அந்த பேக்கெட்ல.
ம்.
நான் வந்து ஆல்ரெடி நேற்று வந்து காரக்குழம்பு என்னவோ செஞ்சேன், அதுக்கு நான் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணேன். வீட்டு எண்ணெயும் யூஸ் பண்ணுவேன். நல்லெண்ணெய் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேருங்க, நல்லா தான் இருக்கும். என்கிட்ட கொஞ்சோண்டு இருக்குது அந்த பாக்கெட்டில், ஸோ அதை சேர்ப்பேன். இதோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நேற்று ஆல்ரெடி நான் சேர்த்துட்டேன், கொஞ்சம் தான் இருந்தது, அதை கொஞ்சம் தான் சேர்க்குறேன் சொல்லிட்டேன்.
இந்தா.
ஏன்னா இந்த மாதிரி காரக்குழம்பு இதுக்கெல்லாம் நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம எண்ணெய் சேர்க்கலாம். மீன் குழம்புனாலே கொஞ்சம் எண்ணெய் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நல்லா எண்ணெய் காஞ்சிட்ட பிறகு நம்ம கடுகு சேர்க்கணும். ஓகேவா? கடுகு கொஞ்சம் கடுகு, வெந்தயம். வெந்தயம் எடுத்துட்டு வரீங்களா? ஒரு குட்டி டப்பால வெந்தயம் இருக்கும் பாரு. கடுகு சேர்த்துருவோம் நம்ம. கடுகு போட்டு கொஞ்சம் தள்ளி உட்காந்துக்கோங்க.
அம்மா அம்மா அம்மா, இந்தா. அம்மா அம்மா அம்மா, அம்மா, தண்ணி புளி ஊற வைக்கணும். காய்ச்சல் குடிக்கிறியா?
நாங்கள் மாங்காய் போட்டிருக்கோம். ஸோ வந்து புளி கொஞ்சம் கம்மியாக தான் போடுறோம். மீன் குழம்புக்கு புளி போட்டு தான் ஆகணும். ஒரு சின்ன எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். வந்து பார்த்தீங்கன்னா வெந்தயம் வந்து கரியக்கூடாது, ஓரளவுக்கு தான் இருக்கும், கரிஞ்சிராம. இல்லை கரிஞ்சிருச்சு அப்படின்னா கசப்பு தன்மை எடுத்துரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக எடுத்து வச்சிருக்கேன் கருவேப்பிலை. ஓகே, அடுத்தது சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் சேருங்க, சூப்பராக இருக்கும்.
மீன் வறுக்கிறது பெருசாக இருக்கு.
ஓகே, அப்புறம் சின்ன வெங்காயம் இந்த வந்து குழம்புல பார்த்தீங்கன்னா நல்லா வதங்குறதுல தாங்க டேஸ்டே இருக்கு. ஓகேவா? அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பூண்டை போட்டுடலாம். ஏன்னா பூண்டு இதெல்லாம் வந்து நல்லா வந்து வேகணும், நல்லாயிருக்கும். பூண்டு தான் அங்கே இந்த மீன் குழம்புக்கு செம்மையாக இருக்கும். ஸோ பூண்டு போடுங்க, சூப்பராகவே இருக்கும். வதங்கிறதுக்கு இப்போதைக்கு கொஞ்சம் லைட்டாக மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க, லைட்டாக. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. ஓகேவா? இந்த மீன் குழம்புக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த அளவுக்கு வதக்குறீங்களோ அப்போதான் அந்த குழம்போட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தக்காளி அரைச்சி போடுவாங்க. எனக்கு வந்து இன்னும் பார்த்தீங்களா குட்டி, உங்களுக்கு எதுவுமே அரைக்கவே கூடாது. இப்போ வந்து நான் அரைக்கவும் மாட்டேன். நிறைய பேர் தேங்காய் ஊற்றினா டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லுவீங்க. இவங்களுக்கு வந்து தேங்காய் பிடிக்காது, அந்த தேங்காய் இதெல்லாம் எதுவுமே பிடிக்காது. நான் மோஸ்ட்லி எந்த குழம்பு வச்சாலும் தேங்காய் அரைச்சி ஊற்ற மாட்டேன், நல்லா தான் இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெந்திருக்கு பாருங்க, உங்களுக்கே தெரியும். ஓகே, வெங்காயம் பூண்டு ஓரளவுக்கு வெந்திருக்கு. இப்போ இந்த டைம்ல நம்ம பார்த்தீங்கன்னா தக்காளி, நான் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஒரு 3 எடுத்திருக்கேன். நீங்க பெரிய தக்காளியா இருந்தா ரெண்டே ரெண்டு மட்டும் எடுத்துக்கோங்க,
இஞ்சி பூண்டு பேஸ்ட் வரலையே.
அதெல்லாம் போடக்கூடாது.
ஆட்டாத ஆட்டாத.
ஓகே, தக்காளி போட்டாச்சு. தக்காளி இப்பதான் போட்டிருக்கோம்.
ம்.
தக்காளி நல்லா வதங்கணும். வதங்கிட்டதுக்கு அப்புறம் நம்ம பார்க்கலாம். ஓகேவா?
அடுத்து மீனுக்கு எல்லாம் நான் கிளறவாமா?
வதங்குற டைம்ல இப்ப நம்ம வந்து குட்டி பாத்தீங்கன்னா மீனுக்கு பொரிக்கிறதுக்கு வந்து மசாலாலாம் ஆட் பண்ணி அவங்க வந்து மீன் வந்து திரட்ட போறாங்க. ஸோ அதை பார்த்துடலாம்.
அது எவ்வளோ கஷ்டம்ன்றது தெரியல.
இப்போ பார்த்தீங்கன்னா மீனுக்கு வந்து இதை ஸ்லோ பண்ணிக்கலாம். இதுதான்.
மீன் பொரிக்க போகிறேன். நான் இதில் ஊற்றவா?
ஏ பொரிக்கிறதுக்கு இல்லை, ஏ அதுல ஊத்தாத.
சரி, பொரிக்கிறதுக்கு இப்போ ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கு. ஓகேவா? போட்டுடலாமா? மீன் வந்து ஃபிஷ் ஃப்ரை மசாலா கொஞ்சம் சேர்த்துடலாம். அது குழம்புக்கு
குழம்பு. அப்போ நான் தான் இதை எடுத்து வச்சுக்கணும், அதுவும் குழம்பா? இதெல்லாம் எனக்கு தான் கையெல்லாம் எரியும். நான் மட்டும் தான் இதெல்லாம் பண்ணணும். நான் பண்ண மாட்டேன் இதெல்லாம். நான் தான்
நான் இது என்னைக்கு பண்ணியிருக்கேன்.
இலச்ச வாயனா இருக்கீங்களேப்பா அப்படின்ற மாதிரி இருக்கும்.
அதுக்கு அடுத்து உப்பு
ஏன்னா கொஞ்சம் குழம்பு வைக்கிற மாதிரிக்கு இதை கொஞ்சம் கிளறி வச்சோம்னா ஊறிட்டு இருக்கும்.
ஊறும்.
அதுக்காக மஞ்சத்தூள் கொடுத்தனா நானும் இல்லை
அப்போ
இல்லை
thank you அம்மா. அடுத்து பார்த்தீங்கன்னா நான் வீட்லேயே அரைச்ச மிளகாத்தூள், அது ஒரு ஸ்பூன், அவ்வளோதான்.
உள்ள கொட்டிட போகிறடி.
இல்லை இல்லை,
நல்லா போடு மிளகாத்தூள், அப்போ தான் உப்பு போட்டியா?
இதோ இது பார்த்தீங்கன்னா காஷ்மீரி சில்லி. இது வந்து காரம் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா கலர் செம்மையாக கொடுக்கும். நெக்ஸ்ட் நம்ம இதான் போட போகிறோம். நீங்கள் வந்து இவங்களுக்கு பிடிக்கும்னா இது ரொம்ப பிடிக்கும்.
ஓகேவா? இது இப்போ நம்ம கிளறி வச்சுக்கணும். அப்போ தான் கொஞ்ச நேரம் ஊறும். ஊறினதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பொரிக்க முடியும். ஓகேவா? நல்லா கிளறி விட்டுக்கிட்டு தெரியுதான்னு பாருங்கள். மசாலாலாம் இதில் நல்லா வெந்துடணும்.
மசாலா போதும் தானே?
ஓகேவா?
ஆமாம், இவ்வளோதான் இருக்கணும். வறுக்கும் போது சூப்பராகிடும். ஆனால் காரம் எடுத்துக்கும். இது இப்படி தான் இருக்கும். ஓகேவா?
ஓகே, நான் மசாலாலாம் கிளறி வச்சுட்டேன்.
கொஞ்ச நேரம் ஊறட்டும்.
ஊறட்டும், நெக்ஸ்ட்டு பார்ப்போம்.
இப்போ பார்த்தா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கே எந்த அளவுக்கு வதங்கியிருக்குன்னு. காட்டு, வதங்கியிருக்கா சூப்பராக. தக்காளிலாம் எவ்வளோ சூப்பராக வதங்கிருச்சு பாருங்க. ஓரளவுக்கு வதங்கியிருக்கு. இன்னும் கொஞ்சம் வதங்கணும் ஆனால் லைட்டாக. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பார்த்தீங்கன்னா மசாலாலாம் சேர்த்துடலாம். நான் வந்து இன்னைக்கு மீன் குழம்பு மசாலா சேர்க்க போகிறேன். மசாலா கிரேவி இது வந்து குழம்பு மசாலா தான், மீன் குழம்பு மசாலா.
குழம்பு மசாலா
நான் இதை சேர்ப்பேன். ஒரு ஒருத்தவங்க சேர்க்க மாட்டாங்க. ஸோ சேர்த்து செஞ்சு பாருங்கள், சூப்பராக தான் இருக்கும். என் மெத்தட்டில் நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். ஓகே, நான் ஆல்ரெடி கொஞ்சம் யூஸ் பண்ணிட்டு தான் வச்சுருந்தேன். ஸோ கொஞ்சம் இருக்குது. ஓகே, கொஞ்சம் தான் போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த குழம்பு பார்த்தீங்கன்னா நல்லா கலர் கொடுக்கறதுக்கு காஷ்மீரி சில்லி பவுட்ரு செம்மையாக இருக்கும். ஸோ இது வந்து காரெல்லாம் இருக்காது, நீங்கள் நினைக்கிற மாதிரி கலர் மட்டும் தான் இருக்கும். ஆனால் செம்மையாக இருக்கும். அவ்வளோதான், கொஞ்சம் சேர்த்துருக்கேன்.
பார்த்தீங்களா? போட்டோடனே அப்படியே ரெட்டாக தெரியுது.
ஆமாம், அடுத்து பார்த்தீங்கன்னா வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள். ஓகேவா? ஒரு 2 ஸ்பூன், அவ்வளோதாங்க சேர்த்தாச்சு.
இதை இப்போ நம்ம கிளறி விட்டுடலாம். வீட்டில் இருந்தால் எடுத்து கொடுங்க. நம்ம வீட்டில் இருந்தா
பார்த்தீங்களா எப்படி சூப்பராக ஆயிடுச்சு கிரேவி.
சூப்பராகிடுச்சா? இந்த மாதிரி இருக்கணும் கிரேவி பார்க்க. ஓகே, இங்க பாருங்க.
அது சூப்பராக ஆயிடுச்சு பாருங்களேன் கிரேவி.
இப்போ இந்த டைம்ல தான் நம்ம புளி ஊற்றணும். புளி கரைச்சிக்கலாம்.
Gravy super. அடுத்து அவ புளி கரைச்சிட்டு இருக்கா. கரைச்சி முடிச்சோடனே ஊற்றும் போது காமிக்கலாம்.
புளி கரைச்சிட்டு இருக்கேன். ஒரு சின்ன எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சிட்டு ஊற்றிக்கலாம். புளி ஊற்றிட்டு கூட உங்களுக்கு தேவையானது எந்த அளவுக்கோ தண்ணி ஊற்றிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம புளி கரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிட்ட பிறகு நம்ம புளி ஊற்றிக்கலாம். ஓகேவா? புளி ஃபஸ்ட்டு கரைச்சிட்டு காட்டுறேன்.
கொஞ்சமாக தான் எடுக்கணும், ஏன்னா அவள் மாங்காவும் வச்சுருக்கா.
மாங்காய் நான் போடுறேன். ஸோ நீங்கள் மாங்காய் போடுங்க, சூப்பராகவே இருக்கும். மாங்காய் போடலாம், கத்திரிக்காய் போடலாம், ஒருத்தவங்க முருங்கைக்காய் போடுவாங்க. நம்ம இஷ்டம் தாங்க. நம்ம எப்படி செஞ்சாலுமே அன்போடு செய்யுங்க, சூப்பராக இருக்கும். புளி கரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். அடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி. இப்போ நான் குட்டி தான் இருக்கும். ஸோ எங்களுக்கு தேவையான அளவுக்கு நாங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கிறோம். அப்புறம் புளி தண்ணி கொஞ்சம் இருக்குது. ஸோ அதையும் ஊற்றணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் இந்த சொம்பில் இவ்வளோ வந்து தண்ணி அது ஃபுல்லாக ஊற்றிருக்கேன். இதை நல்லா கொதிக்க விடணும். இங்கே பாருங்கள், தண்ணி ஊற்றிட்டு குழம்பு நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்குது, சூப்பராக கொதிக்குதா? இந்த செய்யலாம் மீன் வறுவல்.
அந்த இதில் செய்.
அந்த தவால செஞ்சுக்கலாமா நம்ம? எண்ணெய் ஊற்றிட்டு குழம்பு நல்லா கொதிக்குதுங்க. ஓகேவா?
சூப்பர். இந்த ஸ்டேஜில் கொதிக்குதா? நல்லா கொதிக்குது, நல்லா தெரியுதா? இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சிருக்க புளி இருக்குல்ல, புளி தண்ணி, இந்த புளி தண்ணியை நம்ம சேர்த்துப்போம். லாஸ்ட்டாக நிறுத்திடுங்க, அவ்வளோதான். புளி தண்ணி சேர்த்தாச்சு. புளி தண்ணி சேர்த்து விட்டுட்டு ஒரு லைட்டாக ஒரு கிளறி கிளறி அப்படியே விட்டுருங்க, அவ்வளோதான். நல்லா கொதிக்கிட்டோம். புளி வாசனை, பச்சை ஸ்மெல் எல்லாமே போயிட்டோம். ஓகேவா? அப்புறம் பார்க்கலாம். ஓகே, பார்த்தீங்கன்னா செம்மையா குழம்பு கொதிக்குதுல, சூப்பராக இருக்குது பார்க்கும்போது. எப்படி கொதிக்குது பாருங்க. இந்த மாதிரி குழம்பு வந்து நல்லா நம்மளுக்கு கொதிச்சு வரணும். ஓகேவா? அப்பதான் அந்த பச்சை ஸ்மெல் எல்லாமே போகும். புளியோட பச்சை ஸ்மெல் எல்லாமே போயிடணும், மசாலா அது எல்லாமே போயிடணும். சூப்பராக இருக்கும். ஓகே, என்னோட மீன் குழம்பு நான் இப்படிதான் வைப்பேன். உங்களுக்கே தெரியும், செம்மையா கொதிக்குது. இந்த ஸ்டேஜ்ல நம்ம வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும், குட்டிக்கும் பிடிக்கும். மாங்காய் சேர்த்துடலாம். நான் வந்து புளி கம்மியா போடுறேன்னா மாங்காய் போட்டிருக்கேன், அதனால புளி நான் கம்மியா போடுறேன். எங்க ரெண்டு பேருக்கு.
ஓகே, இந்த மீன் குழம்பு யாருக்கு பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.
மாங்காய் போட்டு ஒரு 2 நிமிஷம் தாங்க மீன் போட்டுருணும். ஓகேவா? ஏன்னா மாங்காய்லாம் நல்லா வெந்துடும் அதுக்குள்ளே. செம்ம ஸ்மெல்லு.
மாங்காய் எப்படி மிதங்குது பாருங்க.
இதுல நிறைய பேர் கத்திரிக்காய் போடுவாங்க, முருங்கைக்காய் போடுவாங்க. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்க. சூப்பரா ஸ்மெல் அடிக்குது. மாங்காய் போட்டு 2 நிமிஷம் தான் நம்ம வந்து மீன் போட்டுருவோம். குழம்பு மீன்லாம் வந்து இவங்க அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. நாங்கள் பொரிச்சது தான் நிறைய சாப்பிடுவோம். ஸோ வந்து நாங்கள் குழம்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1 2 3 4 ஒரு 10 மீன் போட்டிருக்கோம். குழம்புல 10 மீன் தான் போடுறோம். வறுக்கிறதுக்கு தான் நிறைய எடுத்து வச்சிருக்கோம்.
மீன் அதிகமாக வாங்கிட்டோம், அதனால தான். இல்லைன்னா குழம்புக்குலாம் வந்து நாங்கள் தலைக்கறி இந்த மாதிரி தான் தலை மீன் இந்த மாதிரி தான் போடுவோம். இந்த வாட்டி மீன்லாம் அதிகமாக வாங்கிட்டோம். வேறு மீன்
இந்த வாட்டி நாங்கள் வந்து கவலை மீன் வாங்கியிருக்கோம். ஸோ இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். நான் செஞ்ச மெத்தடில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. ஓகேவா? 2 நிமிஷம் ஆயிடுச்சு, மீன் போட்டுடலாமா? மீன் போடும்போது ஸ்லோ பண்ணிக்கோங்க, ஏன்னா மீன்லாம் வந்து உடஞ்சிரும். ஸோ ஸ்லோ பண்ணிட்டு ஒரு ஒரு மீனாக போடுங்க.
ஸோ வந்து மீன் எல்லாமே நம்ம போட்டாச்சு. மீன் போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் தான் இருக்கணும். ஸ்லோவாக வச்சு 5 நிமிஷம் தான் இருக்கணும். பார்த்து கிளறுங்க உடையாம. நான் வந்து மீன் பார்த்தீங்கன்னா அப்படியே நிற்கிது. ஸோ அதனால் உள்ளே மட்டும் இது பண்ணுறேன். மீன் போட்டு ரொம்ப கிளறாதீங்க, சொன்ன மாதிரி தான்.
ஓகே.
சரி ஓகே, இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா உப்பு காரெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. ரொம்ப கிளறாதீங்க, மீன் உடஞ்சிரும். ஸோ எனக்கு வந்து நான் இப்போ தான் உப்பு போட்டேன். பார்த்து பார்த்து கூட உப்பு போட்டுக்கோங்க, அப்போ தான் நம்மளுக்கு தெரியும். நிறையா போட்டால் நிறையா இருக்காது. சூப்பராக இருக்குது. நான் வந்து பச்சை மிளகா பார்த்தீங்கன்னா வதக்கும் போது பச்சை மிளகா போடலை. ஸோ இந்த ஸ்டேஜில் நான் வந்து பச்சை மிளகா வந்து காரம் எடுக்காது. ஸோ வந்து இந்த ஸ்டேஜில் போடுறேன். பச்சை மிளகா ஸ்மெல்லு செம்மையாக இருக்கும். பிடிச்சவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். என்னோடய ஃபைனல் டச்சு எப்போ இது இல்லைன்னா எனக்கு குழம்பே பிடிக்காதுன்னே சொல்லலாம். கொத்தமல்லி உங்கள் இஷ்டம் தாங்க, எவ்வளோ வேணால் போடலாம். கொத்தமல்லி மட்டும் சூப்பராக இருக்கும். சாம்பாராக இருக்கட்டும், எனக்கு எல்லாத்துக்குமே கொத்தமல்லி போடலை அப்படின்னா ஃபினிஷ் பண்ண மாதிரியே இருக்காது. அப்போ தான் அந்த ஸ்மெல்லாம் பார்த்தா சூப்பராக இருக்கும். ஸோ கொத்தமல்லி போட்டுட்டு அந்த 2 பச்சை மிளகா போட்டுட்டு இங்கே பாருங்க எண்ணெய் எப்படி பிரிஞ்சு வந்திருக்கு. சைடில் குழம்பு சூப்பராக வந்திருக்கா.
ம்.
இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா அந்த மீன் வறுக்கிறோம் பார்த்தீங்களா, அதில் இருக்க லைட்டாக ஒரு கொஞ்சம் எண்ணெய் அப்படி இருந்ததுன்னா இதில் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். செம்ம சூப்பராக இருக்கும். ஸோ இதுதான் என்னோட மீன் குழம்பு.
வாவ்! நைஸ். சூப்பரா இருக்கே!
ஃபினிஷ் பண்ணிட்டேன். குழம்பு நான் இந்த ஸ்டைலில் தான் வைப்பேன். ஸோ இந்த மீன் குழம்பு கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வாசனையே சூப்பராக இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்கும். கவலை மீன் உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. ஓகேவா? அடுத்து ஃபைனலாக நம்ம சாப்பிடும் போது காட்டுறேன். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மீன் வறுக்க போகிறோம். இது வந்து இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்குனே உட்காந்துருக்காங்க. குழம்போட வறுக்கிறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ நெக்ஸ்ட் நம்ம அதை பார்த்துடலாம். ஓகே
ஓகே. இத நான் தூக்கிட்டு போறேன்.
ஓகே, மீன் வறுக்க போறா.
நான் வந்து இன்னைக்கு இதில் தான் வறுக்க போகிறேன். ஸோ பார்த்துறோம். ஓகே, நல்லா வந்து ஃபஸ்ட்டு இது நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆன பிறகு நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். அவ்வளோதான். மீன்லாம் போடும்போது எனக்கு நிறையாவே தெரிக்கும். ஸோ நான் தள்ளியே வச்சுக்கிறேன். அடுத்து நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஓகேவா? எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது ஆல்ரெடி நாங்கள் 3 வாட்டி வாங்கிட்டோம். சும்மா காட்டினாலே உருகிடுதுங்க. அதனாலே வாங்குறது இல்லை. திருப்பி இதுக்கப்புறம் கரெக்டாக யூஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கேன். இந்த அடுப்புக்கிட்ட வச்சேன்னா அதுக்கப்புறம் வாங்கி கூட தர மாட்டாங்க.
இன்னும் எண்ணெய் ஊற்றிட்டா?
எண்ணெய் ஊற்றிட்டேன். இப்போ நம்ம வந்து மீன் போடலாம் பொரிக்கிறதுக்கு. ஐயோ எனக்கு பயமா இருக்கு.
அது தெரிக்கும், அதனாலே நான் வரமாட்டேன்.
வா, செம்மையா தெரிக்குது. இதை சுத்தி பிடிச்சிக்கிறியா வந்து? உஷாரா அங்க போயிட்டு வர நீ.
ஏ என்னடி
இப்படிதான் தெரிக்கும். எனக்கு பயங்க இந்த மீன் போடுறது மட்டும்.
சரி, நான் வந்துக்கிறியா? நான் பொரிக்கிறேன், நீ வந்துடுறியா அந்த பக்கம்? மீன் பொரிக்கிறத மட்டும் நான் பொரிக்கிறேன். வா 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 வா.
இந்தா பார்த்து இதை புடிச்சுக்கோ.
அமுக்கு டுமுக்கு டமால் டுமுக்கு.
ஒரே நிமிஷம். எப்பா இந்த மீன் பொரிக்கிறது மட்டும் நம்மளுக்கு ஆகவே ஆகாதுங்க. அதனால்தான் பாவம் இவங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க எவ்வளோ எண்ணெய் பாருங்களேன் இந்த கீழே ஃபுல்லா.
ஏற்கனவே மீன் போன வாட்டி பொரிச்சு தான் ஏதோ மீன் பொரிச்சு தான் என் கையில் அடிபட்டுருக்குது.
அவங்க மீன் போடுறாங்க பாருங்களேன், பயந்து பயந்து செம்மையா தெரிக்குதுங்க.
ஏன் தெரிக்குது?
செம்மையா தெரிக்கும் இந்த மீன். அப்படிதான்.
என்ன பண்றது? இதுதான் இப்படி பண்ணுமா?
ஆமா, இந்த மீன் தெரிக்கும். எண்ணெய் ரொம்ப போட்டு பொரிக்கிறோம்ல. இப்படி கூட உட்காந்து நீ போட்டுக்கோ. ஏ கார்து சாஞ்சிரும், புடிச்சுக்கோ.
போதுமா? இல்லை
போதும் போதும், அது பொரிஞ்சிட்டோடனே கொஞ்சம் போட்டு விடு, அதுக்கப்புறம் காட்டலாம். பொரிஞ்சிட்டு
கவலை மீன். கவலைப்படாதீங்க யாரும் இந்த மீனை சாப்பிடும் போது. No feeling. கவலை மீன், அதுக்கு தான் இதுக்கு பேர் கவலை மீன். ஏன்னா நம்மள ரொம்ப கவலைப்பட வைக்குது. அம்மா மேலே கீழே அடிச்சிட போதும். எனக்கு வேற பயமா இது. ஏற்கனவே 2 வாட்டி சூடு வாங்கிட்டேன்.
சரி, ஓகே.
இது நல்லா மொறு மொறுன்னு ஆகணும், அப்பதான் சூப்பரா இருக்கும்.
அதுக்கு அடுத்து நம்ம காட்டுவோம்.
யாரெல்லாம் சண்டே ஸ்பெஷல் ஏதாவது செஞ்சீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க.
ஆமா, எங்க வீட்டுல இன்னைக்கு கவலை மீன் பொரிஞ்சு அது கவலைப்படாதன்னு தான் அதுக்கு இன்னும் கோவம் வருது.
ஆமா, சண்டே எல்லாரும் என்னெல்லாம் செஞ்சிருக்கீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
ஓகே,
எங்க வீட்டில் நீங்க மீன், உங்க வீட்ல எல்லாம் என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க.
அவ்வளோதான். மீன் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறாங்க, வறுத்தாச்சு. இன்னும் இருக்குதுங்க, அங்கே பாருங்க.
மீன் வறுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க எனக்கு.
எண்ணெய் நல்லா இருத்துட்டு மீன் எடுக்கலாம்.
நமக்கு
இவங்க எப்படி தெரியுமா, அன்னைக்கு வாங்கினாலே மீன் பொடிச்சு, அப்பா அதுவும் இப்படிதான் வந்தது, இதுவும் இப்படிதான்
தெரியுதா?
அதனால ஏமாத்த தெரியலையே.
வருது. சரி, ஓகே.
அப்பாடியே,
ஐயோ அம்மா.
இந்த மீன் ரொம்ப கோவப்படுதுங்க, கோஆப்ரேட் பண்ண மாட்டேங்குது.
ஏதாவது டிப்ஸ் இருந்தா சொல்லுங்க மேலே அடிக்காம இருக்கிறதுக்கு.
இங்க பாருங்க எப்படி மீன் இது தெரிச்சு. இங்க பாருங்களேன் எவ்வளோ எண்ணெய்,
இது தெரிக்காம இருக்கிறதுக்கு ஏதாவது ஐடியா சொல்லுங்கப்பா மறக்காம.
எவ்வளோ எண்ணெய்ன்னு பாருங்க.
மீன் பொளிச்சு அவ்வளோ மீன் பொளிச்சு கூட என்னை எப்படி பாடுபடுத்தல,
அவங்க பாருங்க எங்க இருக்காங்கன்னு, எட்டு தூரம் போயிட்டாங்க.
மீன் பொளிச்சு கூட என்னை இந்த பாடுபடுத்தல. ஆனா இந்த மீன் என்னை சாவடிக்குது. அட்ஜஸ்ட் பண்றேன். எப்போ பட்டு
பச்சை மிளகாலாம் பார்த்தீங்களா போட்டது. இப்போ ஓகே பா பாருங்க.
வா சூப்பர்.
ஓகே,
அப்படியே தட்டோட வச்சுக்கோ மீன்.
இது மீன் வறுவல்.
இந்தா.
ஓகேவா? ஃபஸ்ட்டு நம்ம குழம்போட டேஸ்ட் பார்த்துடலாமா? மாங்காய்லாம் போட்டிருக்கேன், செம்மையாக இருக்கும் மாங்காய். எப்பவுமே நான் மாங்காய் தான் சாப்பிடுவேன் எடுத்தோன்னே. எனக்கு மாங்காய் போட்டாலே ரொம்ப பிடிக்கும். சரி, ஓகே, குழம்பு
பார்த்தீங்களா, என்னை விட்டுட்டு சாப்பிட்டுட்டே இருக்கா. ஒரு வாரத்தை கூப்பிட்றாளா பார்த்தீங்களா நீங்களே?
பார்த்துடலாமா? இங்க பாருங்க,
ஒண்டியா விட்டு சாப்பிட்டுட்டு இருக்குது.
சூப்பராக இருக்கு. காட்டு.
எனக்கு
இது பார்த்தீங்கன்னா மீன் வறுவல், வறுத்த மீன்.
மொறு மொறுன்னு சூப்பராக பொரிச்சிருக்கா, நல்லா இருக்கு.
இந்தா இந்தா வறுத்தது
சூப்பராக இருக்கு,
செம்மையா இருக்குது.
சூப்பர்.
ஸோ கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணுங்க.
சத்தியமாக ட்ரை பண்ணுங்க, சூப்பராக இருக்கு, வேற லெவலில் இருக்கு.
இந்தா வறுத்த மீன் நல்லா கொஞ்சம் குழம்பு தாராளமா ஊற்றி சாப்பிடுங்க, சூப்பரா இருக்கும்.
காலையிலேருந்து சாப்பிடல, கொலை பசியில் இருக்கும். காலையிலேருந்து நாங்கள் சாப்பிடல. செம்மையாக செஞ்சுருக்கோம். இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது எப்படி செஞ்சுருக்கான்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
கண்டிப்பா இன்னும் வேற என்ன சமையல் வீடியோ வேணுன்றதை கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. சமையல் வீடியோக்கு எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணிருக்கீங்க, ரொம்ப thanks. இன்னும் வேற ஏதாச்சும் வீடியோஸ்லாம் வேணும் அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சதா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போற ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும்.
Tata, bye bye.